திரு சுப்பிரமணியன், இப்போது திரு சாந்தகுமார், பாஸ்கரன் கிருஷ்ணமூர்த்தி, திருக்குமார் நிறைய விஷயம் பேசுனாங்க. உங்க புள்ளியில எதை நீங்க பேச போறீங்க ஒரு எக்கனாமிஸ்டா?
சார், அரசாங்க ஊழியர்கள் அப்படின்னு சொன்னீங்கன்னா அவங்க வந்து பப்ளிக் சர்வெண்ட் என்ற கேட்டகரியில் வருவாங்க. அதனால தான் வந்து எல்லாரும் இப்போ என்ன சொல்றாங்கன்னா, அவங்க வந்து வேலை நிறுத்தத்தில் வந்து ஈடுபடலாமா ஈடுபடக்கூடாதான்ற விவாதம் வருது. அது வரத்துக்கு முன்னாடி இன்னைக்கு இன்னும் ஒரு ஒரு பத்து நாட்களில் டிசம்பர் ஒன்றாம் தேதி அன்னைக்கு பாராளுமன்றத்தோட குளிர்கால கூட்டத்தொடர் ஆரம்பிக்க போகிறோம். அப்போ வந்து தமிழகத்திலேருந்து போன முப்பது எம்பிக்கள் வந்து எப்படி வந்து அந்த பாராளுமன்றத்தை நடத்த போறாங்கன்னு பாருங்க. அவங்க வந்து தர்ணா பண்ணுவாங்க, மெயின் ஹாலுக்கு போவாங்க, அன்னைக்கு பாராளுமன்றத்தை முடக்குவார்கள். ஒரு ஐந்து அல்லது பத்து நாளுக்கு முடக்குவாங்க. Which means அன்னைக்கு அவர்களுக்கு உண்டான வேலைகளை அவர்கள் செய்ய போவதில்லை. இன்னைக்கு இந்த ஜாக்டோஜியோ ஊழியர்கள் சொல்லியிருக்கிறாங்களே, ஒரு சர்க்குலர் அமைச்சிருக்கிறாங்க இல்லையா, நோ ஒர்க் நோ பே. இன்னைக்கு அடையாள வேலை நிறுத்தம் பண்ணியிருக்கிறாங்க. நோ ஒர்க் நோ பேன்னு சொல்லிட்டு அரசாங்கம் வந்து அவங்களுக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்காங்க. அப்போ பாராளுமன்றத்தை முடக்கி தன்னுடைய வேலையை வந்து சரிவர செய்ய செய்ய போகாத எம்பிக்களுக்கு வந்து நம்ம நோ ஒர்க் நோ பே சொல்லலாமா, இல்ல வந்து அவர்கள் அதை ஒற்றுக்கொள்வார்களா? இதை வந்து அரசாங்க ஊழியர்கள் கண்டிப்பாக வந்து முப்பத்தொன்பது எம்பிக்கள்கிட்டையும் கேட்கணும், முப்பத்தொன்பது எம்பிக்களுக்கு தலைவராக இருக்கிற தமிழக முதலமைச்சர்ட்டையும் கேட்கணும். இது அவங்க வந்து நோ ஒர்க் நோ பேக்கு ஒத்துண்டாங்கன்னா இது வந்து ஜாக்டோஜியோ ஊழியர்கள் ஒத்துப்பாங்க. சார், அடிப்படை உரிமை சார். அதாவது அவங்க வேற எங்க போவாங்க, அவங்க யாருமே கேட்கலையே. நீங்களா தானே வந்து தானாக முன் வந்து எதிர்கட்சி தலைவராக இருக்கும்போது அந்த கூட்டத்தில் போய் பேசுறீங்க. அப்புறம் அவர்களுக்கு கொடுத்த கோரிக்கைகளை உள்வாங்கி கொண்டு நாங்க பண்ணி அந்த இந்த கோரிக்கைகளை நிறைவேற்றுகிறோம் என்று கையொப்பமிட்டு கொடுத்தீங்க மக்கள்கிட்ட இல்லைங்களா? ஐநூத்தஞ்சு வாக்குறுதிகளை வந்து நீங்க வந்து மக்கள் முன்னாடி வச்சீங்க. பத்து வாக்குறுதிகள் அரசாங்க ஊழியர்களுக்குன்னு சொல்லிட்டு ஒரு தனி பேராவே போட்டாங்க. அவங்க பத்து வாக்குறுதிகள் கொடுத்தாங்க. அதுல இன்னைக்கு தெரியல எத்தனை நிறைவேற்றிருக்கான்னு தெரியல. எனக்கு தெரிஞ்சு பத்துக்கு பத்து பூஜ்ஜியமா போயிருக்கும் நிறைவேற்றாத வாக்குறுதிகள். ஸோ அப்படி இருக்கும்போது நீங்க வந்து முன்கூட்டியே இப்ப ஐயா குமார் சொன்னாங்க, அது மாதிரி ஒரு முப்பதாயிரம் கோடி ரூபாய் வந்து இந்த ஓல்டு பென்ஷன் ஸ்கீமை வந்து இம்ப்ளிமெண்ட் பண்றதுக்காக செலவாக அதிகப்படியாக செலவாகும். நாங்க அதை நம்ம அப்படியே ஏத்துக்கலாம். அதுக்கு பணம் இல்லை அப்படின்னா உங்க நீங்க என்ன சொன்னீங்கன்னா, இந்த வாக்குறுதிகளை நிறைவேற்ற போது எங்களுக்கு பண பண பற்றாக்குறை ஏற்படுங்க. அதுக்கு என்ன பண்ணுவோம்னா, நாங்க இந்த முந்தைய அரசாங்கத்தில் உள்ள ஊழல்களை எல்லாம் கலைந்து இந்த அரசாங்கத்துல வந்து இருக்கிற பொதுத்துறை நிறுவனங்களை வந்து லாபத்துல வந்து இயக்கி அதன் மூலமாக வருகின்ற வருமானத்தை வைத்துக் கொண்டு இந்த வாக்குறுதிகளை நாங்க நிறைவேற்றுறோம்னு சொல்றாங்க. ஓகே, வெறும் இல்லை, டாஸ்மாக்கை மட்டும் எடுத்துக்கோங்க. டாஸ்மாக்ல வந்து கிட்டத்தட்ட தமிழக வருமானத்துல மூன்று சதவிகிதம் வந்து நமக்கு வந்து வருமானம் இழப்பு ஏற்படுகின்றது. அதாவது தமிழக வருமானத்தோட மூன்று சதவீதம் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சம் கோடி ரூபாய் கிட்ட வருங்க. இவர்கள் கேட்கறது முப்பதாயிரம் கோடி ரூபாய்.
நீங்க இந்த வந்த ஆட்சிக்கு வந்த உடனே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுலேயே நீங்க வந்து இதை சரி செய்திருந்தீர்கள் என்றால் உங்க கையில ஒரு லட்சம் கோடி ரூபாய் கடன் கிடைச்சிருக்கும். நம்ம கடனை வாங்கியிருக்க வேண்டாம், இந்த முப்பதாயிரம் கோடி ரூபாய் அவங்களுக்கு கொடுத்துருக்கலாம்ல, ஏன் கொடுக்கல? இதுதான் மக்கள் கேட்கறாங்க. அதாவது நீங்க மட்டுமே வந்து அடையாள வேலை நிறுத்தம் பண்ணலாம். அதாவது இப்போ இவர்கள் எம்பிக்கள் எம்எல்ஏக்கள் வந்து தர்ணா பண்ணலாமா? ஆனா அரசாங்கத்துல இருக்கிற வந்து அவங்க வந்து தர்ணா பண்ண முடியாது, அவங்களுக்கு உரிமை இல்லைன்றாங்க. சார், உரிமை இல்லைன்னு சொல்றது வந்து வெறும் இந்த வந்து எசென்சியல் சர்வீசஸ் சொல்லுவோம். அதாவது காவல்துறை, தீயணைப்புத்துறை, மருத்துவம், அந்த மாதிரியான எசென்சியல் சர்வீசஸ்க்கு மட்டும்தான் வந்து வேலை நிறுத்தம் வந்து அவங்களால பண்ண முடியாது. வேற எப்படி அவங்களோட கோரிக்கையை வந்து உங்கள்ட்ட எடுத்து சொல்லுவாங்க, முன்னின்று எடுத்து சொல்லுவாங்கல்ல. நீங்க வந்து செவி சாய்க்க மாட்டீங்க. நாலரை வருஷம் ஆச்சு, நீங்க கொடுத்த வாக்குறுதியை நீங்க நிறைவேற்றலைன்னா நான் சொன்னதையே நான் சொன்னதே நான் கேட்க மாட்டேன் அப்படின்னா வேற யார்கிட்ட போய் முறையிடுவாங்க அவங்க? இது வந்து ஒரு தனியார் நிறுவனத்தில் நடந்தா நீங்க என்ன சொல்றீங்க, போயிட்டு அந்த நிறுவனங்கள்ட்ட போயிட்டு வந்து பேச்சுவார்த்தை நடத்துறீங்க. அந்த நிறுவன அந்த நிறுவனத்தோட முதலாளிகள்கிட்ட போயிட்டு நீங்க இது மாதிரி எல்லாம் வந்து அவங்க கோரிக்கைகளை கொடுத்தாங்கன்னா அதை நிறைவேற்றுங்கன்னு சொல்றீங்க. ஸோ அந்த மாதிரி இவங்க கோரிக்கையை வைக்கும் போது ஏன் வந்து இங்க இருக்கிற அமைச்சர்களோ இல்ல முதலமைச்சரோ இல்ல துணை முதலமைச்சரோ ஏன் இவர்களை வந்து அழைத்து ஒரு பேச்சுவார்த்தைக்கு வரமாட்டாங்க? நாலரை வருஷம் ஓடி போயிட்டுங்க இன்னைக்கு. ஸோ old pension scheme நாங்கள் வந்து அதை வந்து இது இப்போ இம்ப்ளிமெண்ட் பண்ணுறது ஒரு கமிட்டி அமைக்கிறோம்னு சொல்றீங்க. அந்த கமிட்டி டிசம்பர் மாசத்துல அறிக்கையை கொடுக்க போறாங்க. சார், அறிக்கையை கொடுத்த போறாங்கன்னா உடனே இம்ப்ளிமெண்ட் பண்ணணும்னா உங்க பட்ஜெட்ல நீங்க அதுக்குண்டான நிதியை ஒதுக்கி இருக்கீங்களா? இதற்கு ஒரு கேள்வி பதில் சொல்ல சொல்லுங்களேன். நீங்க வந்து இந்த வருஷத்துல வந்து old pension scheme implement பண்றதுக்கு ஒரு குழு அமைக்க போறேன்னு சொல்லிட்டீங்க அப்படின்னா அதற்குண்டான ஒரு எஸ்டிமேட், ஓகே, முப்பதாயிரம் கோடி கூட வேணாங்க, ஒரு இருபதாயிரம் கோடியோ பதினஞ்சாயிரம் கோடியோ நீங்க நிதி ஒதுக்கீடு பண்ணியிருக்கிறீங்களான்ற சொல்லணும்ல. அப்ப நீங்க பட்ஜெட்ல நிதி ஒதுக்கீடு பண்ணல, அதற்குண்டான நிதி ஆதாரங்களை வந்து நீங்க பெருக்கவில்லை. அதற்கு வந்து எங்க நம்ம வந்து கடன், ஏன்னா நிதி ஆதாரங்கள் பெருக்குவதற்கு வாய்ப்பே இல்லை வச்சுக்கோங்களேன், கடன் மூலமா தான் வாங்கிட்டு இருக்கோம். ஸோ அப்படி இருக்கும்போது நீங்க எங்கேருந்து வந்து நிதி ஆதாரத்தை திரட்டி இந்த ஓல்டு பென்ஷன் ஸ்கீமை வந்து அவங்க அந்த அந்த குரூப் வந்து அந்த கமிஷன் வந்து உங்களுக்கு சொன்னாங்க அப்படின்னா அதை இம்ப்ளிமெண்ட் பண்ண போறீங்க நீங்க. ஸோ இதுல இருந்து முக்கியமாக பார்த்து மக்களை வந்து மடைமாற்றம் செய்யல், ஒரு ஆட்சிக்கு வர வேண்டும் என்பதற்காக மட்டுமே கொடுக்கப்பட்ட வாக்குறுதிகள். இங்க மூணு லட்சத்தி ஐம்பதாயிரம் அரசு ஊழியர்களோட காலி இடங்கள் இருந்தது. அதை அதை வந்து வந்த உடனே வந்து நாங்கள் காலி இடங்களை நிரப்புவோம். நாங்க நிரப்பியிருக்காங்களா இது வரைக்கும்? அதாவது அரசு ஆசிரியர்கள் பார்த்தீங்கன்னா எல்லாம் வந்து பகுதி நேர வேலை செய்கிறவர்கள், துப்புரவு பணியாளர்களை வந்து இன்னும் இவங்க வந்து கான்ட்ராக்ட் எம்ப்ளாயிஸா வச்சுட்டு இருக்காங்க. அதாவது லேபர்ல வந்து லேபர் லால வந்து ஒரு சட்டம் இருக்கிறது, ஒரு ஷரத்து இருக்கிறது. இருநூத்தி நாற்பது நாட்களுக்கு மேலாக யாராவது ஒருத்தர் பணி பணிபுரிந்தால் ஒரே இடத்துல அவர்களை வந்து நிரந்தர பணியாளராக ஆக்க வேண்டும். இது வந்து வெறும் பிரைவேட் கம்பெனிஸ் மட்டும்தான் பொருந்தும், அரசாங்கத்துக்கு பொருந்தவே பொருந்தாதா? அவங்க வந்து கடல்ல கடல்ல போயிட்டு வந்து தற்கொலை பண்ற மாதிரி பண்ணிக்கிற மாதிரி அவங்க உண்ணாவிரதம் நிற்கிறாங்க கடல்ல. ஒரு அங்க போயிட்டு என்ன பண்றாங்க, கடல்ல போயிட்டு நின்றுட்டு எங்களுக்கு வந்து நீங்க பணி நிரந்தரம் கொடுங்கன்னு சொல்லிட்டு துப்புரவு பணியாளர்கள் கேட்கறாங்க.
இதெல்லாம் வந்து எங்க இப்ப இந்த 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 செய்தி வந்து பாத்தீங்கன்னா நாடு முழுவதும் பரவி கொண்டிருக்கிறது. இந்த அரசாங்கத்தோட ஒரு இனபிலிட்டின்னு சொல்லுவோம் நம்ம, கையாலாகாத தனம் வந்து இது வந்து அடுத்த கட்டத்தை வந்து தமிழகத்தை வந்து பாத்தீங்கன்னா திவாலை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது.
கண்டிப்பா கண்டிப்பா
இவங்கள்ட்ட பணம் இல்லைன்றதை வந்து ஒத்துக்கிறாங்க. பட் அதை வந்து உருவாக்குவதற்கு என்ன பண்ணினோம்? முன்னமே பேசின அந்த இவர் சொன்னாரு, நிபுணர் சொன்னாரு, பன்னெண்டு சதவீதம் வளர்ச்சி நம்ம தமிழகம் இருக்கு, நம்ம தான் வந்து இந்தியாவிலே நம்பர் ஒன்னு. அப்ப அந்த பணம்லாம் எங்க போச்சுங்க?
கண்டிப்பா கண்டிப்பா பேசுவோம்.
பதினொன்னு புள்ளி பத்தொன்பது சதவீதம் வளர்ந்துருக்குன்னு சொல்றோம்ல, ஜிஎஸ்டிபி வளர்ந்துருக்குன்னு சொல்றோம் இல்லையா? அந்த பணம் எங்க போச்சு? எங்க காணாம போச்சு? சோ நம்ம வந்து பணம் நம்மள்ட்ட இருக்கிற பணத்தை கரெக்டான துறையில முதலீடு பண்ணவில்லை.
கரெக்ட் கரெக்ட்.
முதலீட்ட முதலீடு செய்த துறைகளிலிருந்து வருமானம் சரியாக வரமாட்டேங்குது, வருமானம் எங்கேயோ விரயமாகிறது.
ஐயா சரி,
இதுக்கெல்லாம் யார் பதில் சொல்ல போறாங்க? சார், பாஸ்கரன் கிருஷ்ணமூர்த்தி சார் சொன்னாங்க, அதாவது எதிர் கட்சிகள், அது எதிர்கட்சியாக இருக்கலாம், ஆளுங்கட்சியாக இருக்கலாம், அவர்கள் கொடுக்கின்ற வாக்குறுதிகள் வந்து அரசியல் வாக்குறுதிகள், அரசு வாக்குறுதிகள் இல்லை அப்படின்றாங்க. ஓகே, ஒத்துக்கலாம். நீங்க அரசு அரசு ஆட்சிக்கு வருவதற்கு முன்னாடி கொடுக்கிற வாக்குறுதிகள் அரசியல் வாக்குறுதிகளா இருக்கலாம். ஆனா அரசுக்கு வந்து ஆட்சிக்கு வந்ததுக்கு பிறகு நம்ம முதலமைச்சர் பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு என்ன நினைவு சரியா இருக்கும்னு நினைக்கிறேன், ஈரோடு கிழக்கு தேர்தல் அப்ப சொல்றாரு, மகளிர் உரிமை தொகை வந்து நாங்க வந்து வருகின்ற பட்ஜெட்ல வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ண போறோம், ஆயிரம் ரூபாய் மகளிர் உரிமை தொகை கொடுக்க போறோம் அப்படின்றாங்க. உடனே மக்களுக்கு வந்து சந்தோஷமா இருக்குது. ஆனா திருப்பி மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல பட்ஜெட்டை போடும்போது தகுதியுள்ள மகளிருக்குன்னு சொல்லிட்டு அங்க ஒரு இக்கனாவை வச்சுட்டாங்க. ஸோ தகுதியுள்ள மகளிர் யாருன்னா பார்த்தோம்னா அவங்க நிறைய ஸ்கீம்ஸ் வச்சிருக்காங்க வச்சுக்கோங்களேன், அதை திட்டங்கள் வச்சிருந்தாங்க. அதுல அதுல ஒரு ஒரு காரணி வந்து ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு கீழே யாரெல்லாம் எந்தெந்த குடும்பங்கள் வாங்குறாங்களோ, வருமானம் இருக்கிறதோ வருடத்திற்கு, அவர்களுக்கு வந்து உரிமை தொகை கொடுக்க முடியும் அப்படின்றாங்க. ஸோ அதை வந்து ஒரு கிரைட்டீரியா நம்ம வச்சுப்போம், அது கரெக்டான கிரைட்டீரியான்னு வச்சுப்போம். ஸோ இது இருபத்தி மூணுல அனௌன்ஸ் பண்ணாங்க, ஒரு ரெண்டு வருடங்கள் ஆயிடுத்து. அப்போ இன்னைக்கு எந்த குடும்பமும் வந்து வறுமை கோட்டிலேருந்து மேலே வரலையே, வரவே இல்லையா? அப்படியே அதை கண்டினியூ பண்ணிட்டு இருக்கோமா இன்னைக்கு வரைக்கும்? ஸோ தமிழகம் வளர்ந்து வருகிறது, நம்ம தான் வந்து நம்பர் ஒன் ஜிஎஸ்டிபின்றோம். ஸோ அந்த வளர்ந்து வந்த குடும்பங்கள் எங்கே வந்து அதுலேருந்து வந்து மீண்டு வந்து மகளிர் உரிமை தொகை எனக்கு வேண்டாம்னு விட்டு கொடுத்துருக்காங்க. இல்லை அரசாங்கம் வந்து அதை ஒரு ஆடிட் செய்து இவ்வளவு பேர் வந்து ஒரு பத்தாயிரம் பேரோ இருபதாயிரம் பேரோ வந்து வருமானம் உயர்ந்து இருக்கிறது, அதனால இவங்களுக்கு மகளிர் உரிமை தொகை கிடையாதுன்னு எந்த ரிப்போர்ட்ல சொல்லியிருக்கிறாங்க? இப்ப சொல்றாங்க திருப்பி தேர்தல் வரப்போகுது. இது முன்னமே பிப்ரவரி மாசம் வந்த தேர்தல் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல வந்த தேர்தலுக்காக உரிமை தொகை கொடுத்தாங்க அரசு. ஏன்னா முதலமைச்சர் அவர் வந்து அந்த தேர்தல் பரப்புரையில் சொன்னாரு, அவர் வந்து தலைவரா கட்சியின் தலைவரா இருக்கலாம், ஆனா மக்கள் பார்க்கறது வந்து அரசாங்கத்தின் தலைவனா தான் பார்ப்பாங்க. சோ அரசாங்கத்தில் உள்ள தலைவர் வந்து எப்படி அந்த மாதிரி வாக்குறுதியை வந்து கொடுக்க முடியும்? ஒண்ணு. ரெண்டாவது, இப்ப சொல்றாங்க, இப்ப துணை முதலமைச்சர் என்ன சொல்லியிருக்காருன்னா, டிசம்பர் மாசத்துல இருந்து வந்து விடுபட்ட அனைவருக்கும் வந்து மகளிர் உரிமை தொகை கொடுக்க முடியும். ஏன் விடுபட்டாங்க அவங்க?
இப்போ நீங்க ஃபார்ம்ஸ் ஒழுங்கா வாங்கலையா, அப்ளிகேஷன் ஒழுங்கா வாங்கலையா? ஸோ விடுபட்ட அனைவருக்கும் வந்து மகளிர் உரிமை தொகை டிசம்பர்ல இருந்து கொடுக்க போறேன்றாங்க. ஏன் கொடுக்க போறாங்க? மே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தேர்தல் வரப்போறது. ஸோ இந்த ஆன்டி இன்கம்பன்சி நீங்க சொன்னீங்க பாத்தீங்க இல்லையா, இந்த வாக்குறுதிகள் எவ்வளவு நிறைவேற்றிருக்காங்கன்ட்டு கிட்டத்தட்ட ஒரு அறுபத்தி அஞ்சு வாக்குறுதிகள் மட்டுமே நிறைவேற்றிருக்காங்க. ஐநூத்தி அஞ்சு வாக்குறுதிகள் கொடுத்தாங்க, அதுல வெறும் அறுபத்தஞ்சு வாக்குறுதிகள் மட்டுமே நிறைவேற்றிருக்காங்க. இதுல வந்து சில வாக்குறுதிகள்லாம் வந்து பணம் சம்பந்தப்படாதது. பணம் சம்பந்தப்பட்ட வாக்குறுதிகள் நீங்க டிக் போட்டு பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட தொண்ணூத்தி ஒன்பது புள்ளி தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் வாக்குறுதிகளை நிறைவேற்றிருக்கவே மாட்டாங்க. ஏன்னா அங்க கஜானால பணமே இல்லை. இந்த கஜானால பணம் இல்லாத போது எப்படி நீங்க வந்து மக்களுக்கான வளர்ச்சி திட்டங்களை கொண்டு செல்ல முடியும்? எப்படி நீங்க வந்து வாக்குறுதிகளை நிறைவேற்ற முடியும்? இதுதான் நீங்க பெரிய ஐயமா இருந்திருக்குது. ஆனா சி நம்ம வந்து அதாவது பொது பொது ஊடகத்துல இருக்கிறவங்களையோ இல்லைன்னா வந்து நம்ம வந்து ஊடகவியலாளர் நம்மளோட கடமை என்னன்னா, இந்த மாதிரி அரசியல் கட்சிகள் வாக்குறுதிகளை கொடுக்கும் போது அவர்கள் தவறான வாக்குறுதிகளை கொடுத்திருக்கிறாங்க, இந்த பாஸ்ட் இந்த ஹிஸ்டரியில கொடுத்திருக்கிறாங்க, இனி வருங்காலங்களில் அது மாதிரி தான் கொடுப்பாங்கன்றதை வந்து அதை எடுத்து செல்வது வந்து நம்மளோட கடமையாகும். அப்படிதான் நம்ம பார்க்கணும் நம்ம, இல்லைங்களா?
கண்டிப்பா கண்டிப்பா.
அதாவது அவங்க அரசியல் கட்சிகள் எல்லாம் வாக்குறுதிகள் வந்து இப்படிதான் சொல்லுவாங்க அப்படின்னு நம்ம புறந்தள்ளி விட்டு போக முடியாது. நமக்கு ஒரு ஜனநாயக கடமை இருக்கு. எப்படி நம்மளால கல அரசியலுக்கு போக முடியாதோ, நம்மளால வந்து ஒரு பொதுமக்களோட ரெப்ரசன்டேட்டிவாக இந்தந்த கட்சிகள் இந்த மாதிரி வாக்குறுதிகள் கொடுத்தாங்கன்னா இது சாத்தியம் இல்லைங்க, இந்த இந்த இதை பார்த்து விட்டு இந்த கட்சி தலைவர் வந்து உங்களுக்கு வந்து நியாயமான வாக்குறுதி நிறைவேற்றுவாங்களா வருங்காலத்துல அப்படி யோசித்து முடிவு பண்ணுங்கன்னு சொல்லிட்டு மக்களிடம் நம்மளோட கேள்வியை வைக்கணும். அந்த கேள்வியை வைப்பது என்பது நம்மளோட தார்மீக கடமையா பார்த்துட்டு இருக்கோம்.
நன்றி
அதுதான் நம்ம இது வரைக்கும் பண்ணிட்டு இருக்கோம்னு பாக்குறேன் நான்.
நன்றி திரு சுப்பிரமணியன்.